எப்படி தேவன் சிறையிருப்பை திருப்புகிறார், சிறையிருப்பு திருப்பப்படும் போது உண்டாகிற ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை நாம கொஞ்சம் தியானிச்சு, நாம நேரம் இல்லை, அதனால கொஞ்சம் சுருக்கமா சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவாராக. எப்படி தேவன் சிறையிருப்பை திருப்புகிறாராம்? 85வது சங்கீதம் 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 85:1.
கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து
கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர்.
யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர்.
சிறையிருப்பு மாறணும்னா தேவ பிரியம் வேணும், பிரியம் வைக்கணும். தேவன் பிரியம் வைக்கிறார். அப்ப எப்பொழுது தேவன் பிரியம் வைக்கல அப்படின்னா, சங்கீதத்திலும் எபிரேயரிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இருதய கடினம் தேவனுக்கு கோபத்தை கொடுக்குது. உடனே தேவன் என்ன சொல்லுகிறார்? இவர்கள் எந்த பிள்ளைகள்? கோபாக்கினையின் பிள்ளைகள் என்றும், அது மாத்திரமல்ல, அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று கர்த்தர் எப்படி ஆணையிட்டார்? கோபத்திலே ஆணையிட்டேன், கோபத்தில். அப்ப தேவன் என் சிறையிருப்பை மாத்தணும்னா கர்த்தர் என் மேல் பிரியம் வைக்கணும். கர்த்தர் நேசிக்கிற அவருடைய நேசம் மாறாதது. ஆனால் அந்த பிரியம் என்மேல், அதை நான் அனுபவிக்க கூடாதபடிக்கு என்னுடைய இருதய கடினம், என்னுடைய செயல்கள், இதனால தானே சிதேக்கியா ராஜா கிட்ட எத்தனை முறை எத்தனை முறை எத்தனை முறை இதை எரேமியாவை கொண்டு, ஆமென், நான் மனசு வைக்கலையே, கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கலையே. எவ்வளவு பெரிய சிறை இருப்பு தெரியுமா? அதுதான் பாபிலோனின் சிறையிருப்பு. எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அதன் பிறகு தானியேல் போன்றவர்கள் எழும்பி தேவ சமூகத்துல போராடினது நிமித்தமாக, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் பெரிய தரியு நாட்களிலே பெரிய ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிட்டார். இந்த சிறையிருப்பில் அகப்பட்டா அதுக்கப்புறம் ரொம்ப கடினம். சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். தேவன் பிரியம் வைக்கணும், தேவன் பிரியம் வைக்கணும். எப்ராஹிம் தன் இளவயதின், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே என்று தன் இளவயதின் நிந்தையை சுமந்து வருகிறதை அவன் சொல்லுகிறதை நிச்சயமாக கேட்டேன். எவன் ஒருவன் தன் பிழைகளை உணர்ந்து மனம் வருந்தி தேவனிடத்தில் ஐயோ ஆண்டவரே நான் இப்படி பண்ணிட்டேனே என்று சொல்லுகிறானோ, வெரி நெக்ஸ்ட் வர்ஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எப்ராஹிம் எனக்கு அருமையான குமாரன் அல்லவா எனக்கு. அப்ப தேவன் இதை தான் பார்த்துட்டு இருக்கிறார். நான் இன்னும் என் இருதயத்தை கடினப்படுத்தி தள்ளி தள்ளி போவேன் என்றால் சிறையிருப்பின் கட்டுகள் பெருகதான் செய்யுமே தவிர குறையாது.
அந்த இளையகுமாரன் மனம் வருந்தி தன் தகப்பனிடத்தில் திரும்பின போது அந்த சிறையிருப்பின் வஸ்திரங்கள் மாற்றப்படுகிறது. சுத்தமான புதிய வஸ்திரம் அவனுக்காய் கொடுக்கப்படுகிறது. அவன் வீட்டுக்குள்ளே கொண்டு வருந்தி தன் தகப்பனிடத்தில் திரும்பின போது அந்த சிறையிருப்பின் வஸ்திரங்கள் மாற்றப்படுகிறது. சுத்தமான புதிய வஸ்திரம் அவனுக்காய் கொடுக்கப்படுகிறது. அவன் வீட்டுக்குள்ளே கொண்டு போகப்படுகிறான். சிறையிருப்பு நம்ம சும்மா ஜெபம் பண்றோம், எடுக்கிறோம், எல்லாம் ரைட். சிறையிருப்புக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும் முதல்ல. காரணம் என்ன? யோசேப்பின் நாட்கள்ல கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அன்னைக்கு சிறைபிடிக்க முடியாத பார்வோன் இன்னைக்கு இவ்வளவு ஜனம் பெருத்திருந்தும் ஏன் சிறைபிடிக்கிறாங்கன்னா, அன்று யோசேப்பின் நாட்களில் இருந்தவர்கள் தேவனை அறிந்திருந்தார்கள். இந்த ஜனங்கள் தேவனை அறிகிற அறிவை விட்டு விட்டார்கள். ஓசியா 14வது அதிகாரம் 1 முதல் 4 வரை உள்ள வசனங்களை நீங்கள் பார்க்கும்போது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ அக்கிரமத்தினால் விழுந்தாய், வார்த்தைகளை கொண்டு
உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய், வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் செலுத்துவோம்.
எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம்.
அசீரியா எங்களை ரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம், எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம்,
ஆண்டவரே, அசீரியா எங்களை ரட்சிப்பதில்லை. என்ன நம்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்னா தங்கள் கிரியை, தங்கள் பலத்தை, தங்கள் பணத்தை, ஏன்னா வசதி வந்துட்டுல, நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. சிறையிருப்பு வந்த போதுதான் தெரிந்தது, இல்லை இதெல்லாம் ஒன்றுக்குமே உதவாது, இனி நாங்கள் எங்கள் கைகளின் கிரியை பார்த்து எங்கள் தேவர்கள் என்று சொல்ல மாட்டோம்.
இனி சொல்ல மாட்டோம்.
இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார் 4வது வசனத்துல, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிட்டு.
நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று.
நீ கர்த்தரிடத்துல திரும்பு. இன்னைக்கு கர்த்தர் இந்த செயலை செய்ய போகிறார். கோபம் விலகுது, பிரியம் உண்டாகுது. கோபம் விலகுது, பிரியம் உண்டாகுது. உபாகமம் 30வது அதிகாரத்தில் அதுதான் சொல்லி அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. 30வது அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம் ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உன் இருதயத்திலே சிந்தனை செய்து. 2வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கே திரும்பி உனக்கு கற்பிக்கப்பட்டது எல்லாம் நீ உன் பிள்ளைகளும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் செவி கொடுத்தால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி.
திரும்பி நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் திருப்பி.
நான் இப்படிதான் இருப்பேன், நான் இதே பாவம் செஞ்சிட்டு இருப்பேன், வசனத்தை கேட்க மாட்டேன், ஜெபம் பண்ண மாட்டேன், சர்ச்சுக்கு வர மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன். என் சிறையிருப்பை திருப்பணும்னா சிறையிருப்பு கூடும். ஆமென்.
சரி, நான் அகப்பட்டுட்டேன். சிம்சோனுக்கு எவ்வளவு வார்னிங் கொடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் மீறி போய் அகப்பட்டுட்டான். ஆனா அகப்பட்ட பிறகும் அவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு விடுதலை கொடுக்கிறார். ஆண்டவர் இதை ஒரு விசை என்கிறான், ஒரு விசை கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். மனாசே கர்த்தருடைய வார்த்தைகளை கவனியாதே போனான் என்று 2 நாளாகமம் 33வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 2 நாளாகமம் 33 10 11 வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள்.
பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள்.
ஆகையால் கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனாபதிகளை
ஆகையால் கர்த்தர் அசீரிய ராஜாவின் சேனாபதிகளை வரப்பண்ணினார்.
அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து 2 வெண்கலச் சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள்.
அடுத்த வார்த்தை, நெருக்கப்படுகையில்
இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
கெஞ்சி மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது
விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவன் சிறையிருப்பில் இருக்கிறவன் ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்பார்.
அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி
உண்மையில இந்த மனாசே ஜெபத்தெல்லாம் கேட்கவே கூடாது. அப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறான். இந்த மனாசே எசேக்கியா ராஜாவுக்கு ஆண்டவர் எக்ஸ்ட்ரா ஒரு 15 வருஷம் கொடுப்பார்ல, அதுல பிறந்தவன். ஆண்டவர் வந்து சம்பத்தை சேர்க்கும் நாளில் சேர்ப்பார், விட்டுறணும். நம்ம சண்டை போட்டு அப்பவே அந்த எசேக்கியா போயிருந்தாருன்னா இந்த பிரச்சனை. இந்த மனாசேனாலேயே யூதா கோத்திரம் முழுவதையும் கர்த்தர் தள்ளினார் என்று பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. மனாசே நிமித்தம் யூதா கோத்திரத்தை கர்த்தர் தள்ளினாராம். இப்படிப்பட்டவன் சிறையிருப்பிலிருந்து தன்னை தாழ்த்தி கெஞ்சின போது வேதம் சொல்லுகிறது, அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு.
அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார்.
நான் சிறையிருப்பிலிருந்து வெளியே வர என்ன செய்யணும்? தேவ சமூகத்தில் தாழ்த்தி மனதில் சிந்திக்கணும். நம்ம எல்லாம் அடுத்தவங்களை இப்படி காட்டுறதை விட்டுட்டு என்கிட்ட என்ன குறை இருக்கு ஆண்டவரே, என்கிட்ட நான் ஏன் இந்த சிறையிருப்பில் இருக்கிறேன்? தானியேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, தானியேல் தன் பாவங்களையும் தன் ஜனத்தின் பாவத்தை அறிக்கையிட்டான். தானியேல்கிட்ட என்னங்க, எதிரிகளுக்கு கூட அவன் குறைய கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் தானியேல் தேவனுக்கு முன்பாக சாம்பல்ல உட்கார்ந்து சொல், நாங்க எங்க நீதியை நம்பி கேட்கல, உங்க இரக்கத்தை நம்பி கேட்கிறேன். அந்த கெஞ்சுதலுக்கு கர்த்தர் இறங்கி தூதனை அனுப்பும் போது என்ன சொல்லுகிறார் தெரியுமா? எனக்கு பிரியமான புருஷனான தானியேலே.
நம்முடைய இருதய கடினம் தேவ பிரியத்தை அனுபவிக்க விடாது. ஆனா நம்ம தாழ்த்தும் போது தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். அந்த கிருபை தான் என்ன தெரியுமா? எந்த சிறையிருப்பா இருந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வருவார். ஒரு மனாசேயை வெளியே கொண்டு வந்த ஆண்டவருக்கு அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கிற உங்களையும் என்னை வெளியே கொண்டு வர முடியாதோ? கர்த்தர் சொல்லுகிறார், நான் மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, எவ்வளவு நாள் தான் அந்த கட்டு இருக்கும், எவ்வளவு நாள் தான் இந்த சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வருவாராக. சிறையிருப்பு திருப்பப்படும் போது உண்டாகிற ஒரு 5 காரியங்கள், 5 நன்மைகளை, ஆமென், எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண டைம் இல்லை, நேரம் போகிறது. நம்ம கொஞ்ச நேரம் செபிக்க போகிறோம். அதை சொல்லி இதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். சிறையிருப்பு திரும்பும் போது என்ன உண்டாகும்? யோபு 42வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசியுங்கள். யோபு 42:10. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது, அவன் ஒரு காரியம் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு.
வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
சிறையிருப்பிலிருந்து வெளியே வர ஜெபம் ரொம்ப அவசியம். ஆமே. ஆனா ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி உன் மனதிலே சிந்தனை செய், உன்னை தாழ்த்து, உன் நிலையை பாரு. சிறை இருக்க ஜனங்கள் சிறையிருப்பில் இருக்கும்போது, அதாவது கொள்ளை நோய், பஞ்சம், இப்படிப்பட்ட சிறையிருப்பில் இருக்கும்போது ஜனங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு தங்களை தாழ்த்தி முகத்தை தேடி ஜெபம் பண்ணா கர்த்தர் என்ன செய்வாரா? சேமத்தை கொடுப்பார். என்ன அவருடைய நாமம் நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தாழ்த்தி பொல்லாத வழிகளை விட்டு தேடினா. மீந்திருக்க வச்சிருக்கிறது அதுக்கு தான். மடிகிறதுக்கு முன்னாடி தேடணும். தீங்கு நிந்தை இருக்குன்னு சொல்லி நான் தேடாம இருந்தேன்னா அந்த தீங்கு நிந்தை என்னை விழுங்கும். இன்னும் கர்த்தர் இந்த தீபத்தை அணைய விடாம எத்தனையோ பேர் மடிந்தார்கள், எத்தனையோ பேர் மடிந்தார்கள். யோபு கிட்ட ஒவ்வொருத்தன் வந்து விஷயத்தை சொல்றான் தெரியுமா? இந்த இடத்துல இப்படி ஒரு காற்று வந்துச்சு, அதுல இவ்வளவு பேர் மடிந்தார்கள், நான் மாத்திரம் மீந்து, நான் மாத்திரம் தப்பி ஓடி வந்திருக்கிறேன். இந்த இடத்துல கல்தையர் வந்தார்கள், மடிந்தார்கள், எல்லாத்தையும் கொண்டு நான் மாத்திரம் தப்பி ஓடி வருகிறேன். அக்கினி வந்துச்சு, எல்லாத்தையும் பட்சித்தது, நான் மாத்திரம். அப்ப இப்படி எல்லாத்துக்குள்ள நாம இருந்தோம். ஆனா தப்பி தப்பி கொண்டு வந்திருக்கிறார், கொண்டு வந்திருக்கிறார். இந்த கால கிருபையின் காலத்தை சரியாய் பயன்படுத்துகிறவன் வாழ்ந்திருப்பான். சரி, நான் மீந்து இவ்வளவு பிரச்சனைகளையும் கர்த்தர் வச்சிருக்கிறார்னா வெளியே கொண்டு வர ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். நான் அசதியா இருக்கக்கூடாது. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
மாற்றினார்.
அப்படி சிறையிருப்பு மாறும்போது என்ன உண்டானது? யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும், எல்லாரும் சொல்லுங்க, ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு.
கர்த்தர் தந்தருளினார்.
சிறையிருப்பு மாறும்போது முன்னிலைமையை விட பின்னிலைமை மகிமையாயிருக்கும், ஆசீர்வாதமாயிருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த சிறையிருப்புல எல்லாமே நஷ்டமானது நமக்கு தெரியும். சாத்தான் தேவஸ்தானத்துல போய் சோதிக்க பெர்மிஷன் கேட்கும் போது கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை உண்டு. யோபு 1வது அதிகாரம் 12வது வசனம், 2வது அதிகாரம் 6வது வசனம்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
1:12 கர்த்தர் சாத்தானை நோக்கி, அவனுக்கு உண்டானவை எல்லாம்.
இதோ அவனுக்கு உண்டானவை எல்லாம் உன் கையில் இருக்கிறது.
இப்போ யார் அவனை சிறைபிடிக்கிறா? சாத்தான்.
ஏன்னா அவனுக்கு உண்டானவையெல்லாம் உன் கையில் இருக்கிறது. ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்துல
அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி,
அவன் உன் கையில் இருக்கிறான். அதனாலதான் வெல்த்லையும் கை வச்சான், ஹெல்த்லையும் கை வச்சான். ஆனா வெல்த் ஹெல்த்தும் கம்ப்ளீட்டா டவுன் ஆன ஒருத்தனுடைய முன்னிலைமை பார்க்கலும் பின்னிலைமைய 2 மடங்கா ஆசீர்வதிக்க கூடியவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். அதை தான் யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமென். நம்முடைய சிறையிருப்பு திரும்பும் போது இப்ப யோபுக்கு என்ன மட்டும்தான் இருக்குன்னா ஜீவன் மட்டும்தான் இருக்கு. அதுதான் யோபு சொல்லுகிறார், நீர் எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் காட்டு, உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. அதாவது அணையாம காத்துட்டு இருக்கிறார். பராமரித்தவள் சொல்றாய், நீங்க வாழ்ந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, தேவனை தூஷித்து நீங்க வாழ்ந்து ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு இல்லை, ஆனா மனசுல இருந்திருக்கும். ஏன்னா உங்களை பராமரிச்சு ஒரு பிரயோஜனம். சில சொல்லுவாங்க தெரியும், ரொம்ப சீரியஸா இருக்கும்போது வந்து வந்து இப்படி இங்க பாருங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு காசு தான் போயிட்டே இருக்கு, அந்த வெண்டிலேட்டர் எடுத்துட்டா ஆளு அவுட்டு, பார்த்து எடுத்து செய்யுங்க. என்ன பார்த்து எடுத்து செய்ய? இதுதான் ஒரு பெரிய ஒரு சோதனை. சில வயசானவங்க, அதாவது 80-90 வயசுலாம் வாழ்ந்துருப்பாங்க. சிலர் வந்து பாஸ்டர் தேவ சித்தம் நிறைவேற, என்ன தேவ சித்தம் கரெக்டா நமக்கு அவங்க சொல்லும் போதே தெரியும். ஆமா, கடைசி இப்படி இருந்தவன் தான் யோபு. அந்த யோபுவினுடைய முன்னிலைமையை பார்க்கலாம், பின்னிலைமை பின்னிலைமை இதை செய்கிறவர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். சிறையிருப்பு மாறினா என்னுடைய முன்னிலைமையை விட என் பின்னிலைமை ஆசீர்வாதமா இருக்கும். உபாகமம் 30:3 தானே படிச்சோம். அந்த 3வது வசனத்துல உன் சிறையிருப்பை மாற்றுவேன் என்கிறார். 4, 5 வாசிங்க.
உன்னுடையவர்கள் வானத்தின் கடையான திசை மட்டும்
உன்னுடையவர்கள் வானத்தின் கடையான திசை மட்டும் துரத்துண்டிருந்தாலும், அதாவது சிறையிருப்பினுடைய மேக்சிமம் எங்க அடைக்கப்பட்டிருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உன் தேவனாகிய கர்த்தர் அங்கே இருக்கிற உன்னை கூட்டி அங்கே இருந்து உன்னை கொண்டு வந்து உன் பிதாக்கள் சுதந்தரித்திருந்த தேசத்தை நீ சுதந்தரிக்கும்படிக்கும்
துரத்துண்டிருந்தாலும் உன்னை கூட்டி அங்கே இருந்து உன்னை கொண்டு வந்து உன் பிதாக்கள் சுதந்திரித்திருந்த தேசத்தை நீ சுதந்திரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார்.
உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும், சிறையிருப்பிலிருந்து திருப்பப்பட்டவன முன்னிலைமையை பார்க்கிலும் பிதாக்களை பார்க்கிலும் அதிகமாய்.
அதாவது வாய்ப்பே இல்லை, இனி வாய்ப்பே இல்லை என்கிற நிலையில் இருந்தா கூட கர்த்தரால் வெளியே கொண்டு வர முடியும். சங்கீதம் 71 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்ப உயிர்ப்பித்து பாதாளத்திலிருந்து என்னை ஏறி வர பண்ணி, அடுத்த வசனம், என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவேன். அப்போ ஆண்டவரே, யோபுவின் ஜெபம் என்ன? அந்த முந்தின சீர் இப்பொழுது இருந்திருந்தால் சிறையிருப்பு மட்டும் மாறட்டும், முந்தின சீரை பார்க்கலாம் நற்சீர் உண்டாக செய்வார். சிறையிருப்பு மாறும்போது பின்னிலைமை மிகவும் ஆசீர்வாதமா இருக்கும். சிறையிருப்பு மாறும்போது ஆமே ஹல்லேலூயா, நஷ்டப்பட்டது திரும்ப கிடைக்கும். யாத்திராகமம் 5 நமக்கு தெரியும், வேலை செய்யறாங்க, ஆனா வைக்கோலெல்லாம் பிடிச்சு வைக்கிறாங்க. இன்னும் சொல்லணும்னா பிரயாசத்துக்கு பலனை பார்க்கல, உழைக்கிறாங்க பலன் இல்லை, உழைக்கிறாங்க பலன் இல்லை. ஆனா கர்த்தர் ஏற்கனவே மோசேயை கொண்டு சொன்னார், உங்களை நான் வெளியே கொண்டு வரும்போது வெறுமையை வெளியே கொண்டு வர மாட்டேன். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்படும் போது நடந்தது என்ன தெரியுமா? 12வது அதிகாரம் அதனுடைய 35 36 வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட போய் கேட்கிறாங்க. மோசே சொல்லி இருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள்.
பொன்னுடைமைகள் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள்.
கர்த்தர் ஜனங்களுக்கு நல்ல கவனமா கேளுங்க. எகிப்திலிருந்து எனக்கு என்ன எப்படியாவது இந்த கம்பெனில இருந்து வெளியே விட்டா போதும். ஆமென். கர்த்தர் அந்த சிறையிருப்பை திருப்பும் போது அவங்க அத்தனை காலம் அங்கே வடித்த வியர்வையின் பலனை வாங்க வச்சுட்டு தான் வெளியே கொண்டு போகிறார். ஏசாயா 62வது அதிகாரம் 8வது வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? இனி நான் உன் தானியத்தை சத்துருக்களுக்கு, அடுத்த வார்த்தை வாசிங்கள், நல்ல கவனி, உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலதுகரத்தின் மேலும் தமது வல்லமை உள்ள புயத்தின் மேலும்.
உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார்.
அப்ப நாம் பிரயாசப்பட்ட அந்த பலனை என்னால் அனுபவிக்க முடியலன்னா நான் சிறையிருப்பில் இருக்கிறேன்னு அர்த்தம். எவ்வளோ உழைக்கிறாங்க. சிலர்லாம் ஃபோன் பண்ணும், 8 மாசம் ஆச்சு சேலரி போட்டு, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டால் ஏதோ கொஞ்சம் போட்டு விடுவாங்க. புருஷன் வெளிநாட்டில் வேலைக்கு இருப்பாங்க, மனைவி பிள்ளைங்க இருப்பாங்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அதான் சொல்றேன், சிறையிருப்பில் இருக்கிறவனுடைய ஃபீலிங்ஸுக்கு எகிப்துல வேல்யூ கிடையாது.